வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செப்டம்பர் 15 முதல் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை. அமலாக்கத்துறையிடம் செந்தில் பாலாஜி வாய் திறந்தால் திமுக ஆட்சிக்கு ஆபத்து. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். திமுகவினரின் அச்சுறுத்தல் அரசியல் தம்மிடம் எடுபடாது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். 2019 மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் ஓ.பி. ரவீந்திரநாத் வெற்றி பெற்றது செல்லாது. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அவதூறு வழக்கில் 2 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து ராகுல்காந்தி தொடர்ந்த வழக்கு குஜராத் உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. யுக்ரைனில் குடியிருப்பு பகுதியில் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். வீடுகள், கட்டடங்கள் இடிந்து 5 பேர் உயிரிழப்பு. ரஜினிகாந்த் நடிக்கும் ஜெயிலர் படத்தின் காவாலா பாடல் வெளியானது. தமன்னாவின் நடனத்தில் வெளியான பாடலுக்கு ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பு.
వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதையடுத்து மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்திற்கான சிறப்பு அதிகாரியாக இளம்பகவத் IAS நியமிக்கப்பட்டார். இத்திட்டத்திற்கு 7000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 1 கோடி பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான பயனாளிகள் தேர்வு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட உள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மீண்டும் ஆலோசனை மேற்கொள்கிறார். காணொலி காட்சி மூலம் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையிடம் வாயை திறந்தால் திமுக அரசு கவிழ்ந்துவிடும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
திரு செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தவுடன் அமைச்சரவையே மருத்துவமனைக்கு போய் அவருக்கு ஆறு சொல்லுகிற காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து அமலாக்கத்துறை அவர்களை கைது செய்து அந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் மருத்துவமனை சேர்க்கப்பட்டார். ஏதாவது அமலாக்கத்துறை இடத்திலே வாக்குமூலம் கொடுத்து விட்டார் என்று அச்சத்தின் அடிப்படையில் இரவோடு இரவாக திரு ஸ்டாலினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் திரு செந்தில் பாலாஜி சந்தித்து பேசுகிறார். அப்படி என்றால் எவ்வளவு பயம் திரு ஸ்டாலின் அவர்களே. திரு செந்தில் பாலாஜி மட்டும் வாய் திறந்தால் நீங்க இருப்பது கோட்டை அல்ல.
திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அச்சுறுத்தி அரசியல் செய்ய நினைத்தால் தம்மிடம் எடுபடாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஆனால் அண்ணன் RS Bharathi அவர்கள் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி தமிழகத்தில் இருக்காங்க. அவர்கள் பேசுகின்ற பேச்சில் ஒரு தரம் இருக்கணும். என்னுடைய தொண்டர்கள் வந்து அண்ணாமலையை பிரியாணி போட்டுருவாங்கன்னா இதெல்லாம் அருவா பிடிச்ச கை, இதெல்லாம் கிழுவு மரத்தை அருவாவில் வெட்டுற கை. நாளை காலைல தோட்டத்தில் அருவா பிடிச்சி கிழுவு மரத்தை வெட்ட தான் போகிறேன். நாளை காலைல தோட்டத்தில் விவசாயம் பார்க்க போகிறேன் மத்தியானம் வரைக்கும். அதனால் அருவாவை யார் பிடிச்சாலும் வெட்டத்தானே செய்யும். அது ஒரு விவசாயி பிடிச்ச அருவா நல்லாவே வெட்டும். அதில் RS Bharathi அண்ணன் இந்த பயமுறுத்தி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிடுவேன்னு நினச்சா அதெல்லாம் எங்கிட்ட நடக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கன்னத்தில் அடிச்சிங்கன்னா ஒரு கன்னத்தை காட்டுவதற்காக இங்கே அரசியலுக்கு வரவில்லை என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன்.
அதிமுக முன்னாள் அமைச்சர்களை ஆளுநர் RN Ravi காப்பாற்ற நினைப்பதாகவும் அவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளின் விசாரணைக்கு காலதாமதம் செய்யாமல் ஆளுநர் இசைவு ஆணை வழங்க வேண்டும் எனவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் KC Veeramani, MR Vijayabaskar மீதான ஊழல் வழக்குகளின் விசாரணைக்கு இசைவு ஆணையை அனுப்புமாறு கடந்த 3ஆம் தேதி ஆளுநர் RN ரவிக்கு கடிதம் எழுதியதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு பதிலளித்துள்ள ராஜ்பவன், KC Veeramani குறித்த விசாரணை அறிக்கையும் MR Vijayabaskar ஊழல் வழக்கிற்கு இசைவாணை கேட்ட கோரிக்கையும் பெறப்படவில்லை என தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீதான வழக்கு குறித்து தமிழக அரசு தரப்பிடமிருந்து தனக்கு எவ்வித கோரிக்கையும் வரவில்லை என தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi விளக்கம் அளித்துள்ளார். தேனி மக்களவைத் தொகுதியில் OP Rabindranath வெற்றி பெற்றது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி SS Sundarvani, பாப்ரிக்ஸ் நிறுவனத்தில் இயக்குநராக இருந்தபோது வாங்கிய சம்பளத்தை ரவீந்திரநாத் மறைத்துள்ளதாக தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். விவசாயத்தில் மட்டுமே வருமானம் கிடைத்ததாக OP Rabindranath தெரிவித்த நிலையில் ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் கிடைத்த வருமானத்தை மறைத்ததால் அவர் பெற்ற வெற்றி செல்லாது என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே OP Rabindranath MP வெற்றி செல்லாது என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பில் மேல்முறையீடும் செய்யலாம் என நீதியரசர் தெரிவித்திருப்பதாக ரவீந்திரநாத் தந்தையும் முன்னாள் முதலமைச்சர் OPS தெரிவித்துள்ளார்.
தீர்ப்பு வழங்கிய மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களே மேல்முறையீடு செய்யலாம் என்று அனுமதி வழங்கியிருக்கிறார்.
OP Rabindranath வெற்றி செல்லாது என்ற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்பதாக திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்செல்வன் தெரிவித்துள்ளார். இதேபோல் தேனி தொகுதியில் OP Rabindranath வெற்றி பெற்றது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு நியாயமும் தர்மமும் கொஞ்சம் இருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு என்று அத்தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் EVK Elangovan தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியை விடுவிக்கக் கோரி அவரது மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவை விசாரிக்க மூன்றாவது நீதிபதியாக நியமிக்கப்பட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் இருதரப்பு வாதங்களையும் கேட்டார். இந்த மனுவை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி கார்த்திகேயன், இரு நீதிபதிகளும் எந்த கருத்தில் முரண்பட்டு இருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை மனுவாக தாக்கல் செய்யும்படி இருதரப்புக்கும் அறிவுறுத்தினார். வழக்கில் எதையும் மறைக்கக்கூடாது என்றும் அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்புக்கு நீதிபதி அறிவுறுத்தினார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயரதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் மழைநீர் தேங்காத வகையில் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட தலைமை செயலாளர் அனைத்து அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பணிகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றார். சாலை பணிகளை தரமாகவும் விரைவாகவும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தலைமை செயலாளர் அறிவுறுத்தினார். காமராஜர் பிறந்த நாளன்று மாணவர்கள் புத்தாடை அணிந்து பள்ளிகளுக்கு வர வேண்டும் என பள்ளிக் கல்வி இயக்குநர் அறிவொளி அறிவுறுத்தியுள்ளார். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாள் வரும் 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பள்ளிக் கல்வி இயக்குநர் அறிவொளி வெளியிட்டுள்ள அறிக்கையில் வரும் 15ஆம் தேதி சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் என தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர்கள் எங்கே என்று செவிலியர்களிடம் கேள்வி எழுப்பினார். பணி நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாமல் அலட்சியமாக இருந்ததால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாகுபலி காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி சிகிச்சை அளிப்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கூடுதல் பாதுகாப்புக்காக வந்த வனப்பணியாளர்கள் அந்தந்த வனச்சரகங்களுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். 2 மோப்ப நாய்களும் போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அரசு மரக்கடங்கு வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வசிம், விஜய் ஆகிய 2 கும்கி யானைகள் வனச்சரக அலுவலர் ஜோசப் ஸ்டாலின் மேற்பார்வையில் பத்திரமாக லாரியில் ஏற்றப்பட்டு மீண்டும் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ஊட்டி மைசூர் சாலையில் சூறாவளி காற்று காரணமாக ராட்சத மரம் வேரோடு சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் அணிவகுத்து நின்ற நிலையில் விரைந்து வந்த தீயணைப்புத்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் சூறாவளி காற்று வீசுவதால் இரவு நேர பயணத்தை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்காடு அருகே மதுபோதையில் இளைஞர் ஓட்டி வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் தனது நண்பர்கள் விக்னேஷ் மற்றும் அருள்மணியுடன் காரில் ஏற்காட்டிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். விடுதியில் தங்கியிருந்த அவர்கள் ஏற்காட்டை சுற்றி பார்த்துவிட்டு மது அருந்திவிட்டு விடுதிக்கு திரும்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கொண்டை ஊசி வளைவு அருகே வந்தபோது ராஜ்குமார் ஓட்டி வந்த கார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. கயிறு கட்டி மீட்கப்பட்ட மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த 2 மருத்துவர்கள் உட்பட 3 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது சந்தேகத்திற்கு இடமான வகையில் தனியார் மருத்துவக் கல்லூரி அருகே நின்று கொண்டிருந்த 3 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் அவர்களை சோதனை செய்தபோது கஞ்சா பொட்டலங்கள் வைத்திருப்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 1 கிலோ கஞ்சா, 21,000 ரூபாய் பணம் மற்றும் 3 செல்போன்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரணை நடத்தியபோது சென்னையைச் சேர்ந்த பல் மருத்துவர் குற்றாலீஸ்வரன், அவரது நண்பரும் மருத்துவருமான கார்த்திகேயன் மற்றும் அன்னவழி கிராமத்தைச் சேர்ந்த ரவிக்குமார் என தெரியவந்தது. மருத்துவம் படித்த குற்றவாளீஸ்வரன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் சென்னையிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து மாணவர்களுக்கு விற்றதும் விசாரணையில் அம்பலமானது. வேலூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட IFS நிதி நிறுவனம் 6,000 கோடி ரூபாய் மோசடி செய்தது குறித்து பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் வேலூரில் நிதி நிறுவன இயக்குநர்களில் ஒருவரான ஜனார்த்தனின் உறவினர்கள் வீடுகளில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். 7 மணி நேரமாக நடைபெற்ற இந்த சோதனை முடிவுக்கு வந்த நிலையில் முக்கிய வங்கி மற்றும் சொத்து ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பை சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு மகாராஷ்டிர அரசு சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மகாராஷ்டிர ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பின்னர் மும்பை சித்தி விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இதனிடையே பிரதமர் மோடியின் வருகையையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் ரயில் நிலையம் பல வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது. அவதூறு வழக்கில் விதிக்கப்பட்ட 2 ஆண்டு சிறை தண்டனைக்கு தடை கோரி ராகுல்காந்தி தாக்கல் செய்த வழக்கில் குஜராத் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின்போது பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் சூரத் நீதிமன்றம் ராகுல்காந்திக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தீர்ப்பை ரத்து செய்யக்கோரி குஜராத் உயர்நீதிமன்றத்தில் ராகுல்காந்தி மனு தாக்கல் செய்தார். இவ்வழக்கில் உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. மதுரையில் வீடுகளில் வளர்க்கப்பட்ட பச்சை கிளிகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். நீண்ட நாட்களாக கூண்டுகளில் வைத்து வளர்க்கப்பட்ட கிளிகளை பிரிய மனமின்றி பலர் வேதனை அடைந்தனர். ஒரு பெண் 4 வருடங்களாக வளர்த்த கிளியை கொண்டு சென்றதால் கண்ணீர் விட்டு அழுதார். மற்றொரு இளைஞர் வளர்த்த கிளி அவரை விட்டு பிரிய மனமின்றி தோளில் ஏறி மறைந்து கொண்டது. மகாராஷ்டிர மாநிலம் புல்மானா பகுதியில் மலைப்பாம்பு இட்ட 7 முட்டைகள் செயற்கை முறையில் அடைக்காக்கப்பட்டு குட்டிகள் பிறந்தன. அவற்றை வனத்துறையினர் பாதுகாப்பாக கொண்டு சென்று காட்டுப்பகுதியில் விட்டனர். முட்டையிலிருந்து வெளிவந்த சில மணி நேரங்களிலேயே அந்த பாம்பு குட்டிகள் வனப்பகுதியில் இரை தேடி சென்றன.
டெல்லியில் குடியிருப்பு பகுதியில் வைத்து வளர்க்கப்பட்ட 14 தெருநாய்களை கால்நடை பராமரிப்புத் துறையினர் பிடித்து சென்றனர். GK area பகுதியில் ஒரு பெண் அந்த நாய்களை தனது வீட்டில் வைத்து பராமரித்து வந்துள்ளார். நாய்களால் அக்குடியிருப்பு பகுதியில் அசுத்தம் ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு நிலவியதால் அக்கம் பக்கத்தினர் புகார் அளித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் உதவியுடன் அந்த நாய்களை கால்நடை பராமரிப்புத் துறையினர் பிடித்து சென்றனர். கேரளாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. தொடர்ந்து பெய்து வருவதால் ஆறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆலப்புழா அருகே மழை வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை தீயணைப்புத் துறையினர் ரப்பர் படகுகள் மூலம் மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்றனர். இதனிடையே கேரளாவில் கனமழை தொடர்வதால் 5 மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைன் மீது போர் தொடுத்து வரும் ரஷ்ய ராணுவத்தினர் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 5 பேர் கொல்லப்பட்டனர். லிவிவ் நகரில் குடியிருப்பு பகுதியில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் வீடுகள், கட்டடங்கள் இடிந்து நொறுங்கின. இத்தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்தில் விரைந்து மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாக உள்ள ஜெயிலர் படத்தின் காவாலா என்ற பாடல் நடிகை தமன்னாவின் நடனத்துடன் வெளியாகியுள்ளது. இந்த பாடல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். செப்டம்பர் 15 முதல் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை. அமலாக்கத்துறையிடம் செந்தில் பாலாஜி வாய் திறந்தால் திமுக ஆட்சிக்கு ஆபத்து. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். திமுகவினரின் அச்சுறுத்தல் அரசியல் தம்மிடம் எடுபடாது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். 2019 மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் OP Rabindranath வெற்றி பெற்றது செல்லாது. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அவதூறு வழக்கில் 2 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து ராகுல்காந்தி தொடர்ந்த வழக்கு குஜராத் உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. யுக்ரைனில் குடியிருப்பு பகுதியில் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். வீடுகள், கட்டடங்கள் இடிந்து 5 பேர் உயிரிழப்பு. ரஜினிகாந்த் நடிக்கும் ஜெயிலர் படத்தின் காவாலா பாடல் வெளியானது. தமன்னாவின் நடனத்தில் வெளியான பாடலுக்கு ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.